Welcome to Kokkarakko channel. இன்னைக்கு நம்ம சேனல்ல ஒரு சூப்பரான ஒரு ஹேர் பேக் வீடியோ தான் நம்ம இன்னைக்கு பார்க்க போறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை நீங்க இதான் புதுசா பார்க்கறதா இருந்தா ப்ளீஸ் மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்துல இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்பதான் நான் போடுற வீடியோலாம் உங்களுக்கு உடனுக்குடன் வரும். வாங்க இப்போ நம்ம வீடியோக்குள்ள போகலாம்.
இன்றைக்கி என்னுடைய ஹேருக்கு நான் யூஸ் பண்ணுறது என்னென்னு பார்த்தீங்கன்னா செம்பருத்தி பூ தான் எடுத்திருக்கிறேன். உங்களுக்கு ஃப்ரெஷ்ஷான செம்பருத்தி பூன்னா நீங்கள் எடுத்துக்கோங்க. நான் வந்து காஞ்ச செம்பருத்தி பூ எடுத்திருக்கிறேன். ஓர் இதழ் நாட்டு செம்பருத்தி பூ எடுத்துக்கோங்க. அதான் நமக்கு வந்து ரொம்ப பெஸ்ட்டான ஒரு ரிசல்ட்டு கொடுக்கும். இப்போ நான் அந்த பூ வந்து ஒரு கைப்பிடி அளவு, இதில் வந்து ஒரு 20-25 பூ இருக்கும். ஸோ நான் இதை வந்து அப்படியே சேர்த்துக்கிறேன். அதுக்கப்புறம் கூடவே நான் வந்து தயிர் எடுத்திருக்கிறேன். இன்றைக்கி தயிர் சேர்த்தா நான் வந்து ஒரு ஹேர் பேக் வந்து ரெடி பண்ண போகிறேன். இதை நம்ம அப்படியே வந்து சேர்த்துக்கலாம். இப்போ வந்து நம்ம செம்பருத்தி பூவை சேர்த்துட்டோம். இதோட இதில் வந்து நான் ஸ்பூன் கணக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு 6 ஸ்பூன் தயிர் எடுத்திருக்கிறேன். இதையும் வந்து அப்படியே நம்ம வந்து உள்ளே சேர்த்துட்டு நல்லா வந்து ஒரு பேஸ்ட் பதத்துக்கு நம்ம வந்து இந்த இதை வந்து செம்பருத்தி பூவை நம்ம அரைச்சி எடுத்துக்கிடுவோம். இப்போ பாருங்கள், இந்த அளவு வந்து நல்ல பேஸ்ட் பதத்துக்கு நான் வந்து அரைச்சி எடுத்துகிட்டு வந்துட்டேன். இதில் வந்து நான் தண்ணி எதுவுமே சேர்க்கல, வெறும் தயிர் தான் நான் சேர்த்துருக்கிறேன். தயிர் விட்டு தான் நான் வந்து தயிரும் செம்பருத்தி பூவும் அவ்வளோதாங்க. தண்ணி நான் சேர்க்கவே இல்லை. இதை நல்லா நம்ம பேஸ்ட் பதத்துக்கு அரைச்சி எடுத்துகிட்டு வந்துட்டோம். இன்னும் இதை வந்து நம்மளுடைய ஹேருக்கு வந்து நம்ம அப்ளை பண்ணிடலாம். இப்போ இதை என்னுடைய ஹேருக்கு வந்து நான் அப்ளை பண்ணிடுறேன்.
இப்போ வந்து நான் எப்போதுமே ஹேர் பேக்கு அப்ளை பண்ணுறதுக்கு முன்னாடி ஹேர் ஆயில் வந்து அப்ளை பண்ணியிருக்கிறேன். இப்போ கொண்டே லைட்டாக நம்ம உழைச்சிட்டுட்டு எண்ணெய் வந்து நல்லா வந்து நமக்கு ஊறி இருக்கும். ஃபர்ஸ்ட் லைட்டாக வந்து நீங்கள் என்ன பண்ணிக்கோங்கன்னா மசாஜ் கொடுத்துக்கோங்க. மசாஜ் கொடுத்துட்டு அதுக்கப்புறம் நம்ம ஹேர் பேக் வந்து அப்ளை பண்ணலாம். ரொம்ப அழுத்தியெல்லாம் நீங்கள் கொடுக்க வேண்டாம். அதே மாதிரி நம்ம ஹேர் ஆயில் அப்ளை பண்ணுறதுக்கு முன்னாடியே நம்ம என்ன பண்ணியிருப்போம்னா சிக்கு எடுத்து தான் நம்ம வந்து அப்ளை பண்ணியிருப்போம்.
இப்போ லைட்டாக நான் மசாஜ் கொடுத்துட்டேன். இப்போ நம்ம வந்து அரைச்சி வச்சிருக்க ஹேர் பேக் வந்து நம்ம அப்ளை பண்ணிடலாம். ஃபஸ்ட்டு எப்போதும் போல் நம்ம ஸ்கேல்பில் அப்ளை பண்ணிடுவோம். அப்படியே ஒன் பை ஒன் பையாக எடுத்து எடுத்து நீங்கள் வந்து அப்ளை பண்ணுங்கள். உங்களுடைய ஹேருக்கு நீங்கள் இந்த ஹேர் பேக் வந்து வாரத்துக்கு 2 முறை கூட நீங்கள் யூஸ் பண்ணிட்டு வரலாம். உங்களுக்கு வந்து புது முடியும் நல்லா வளர ஆரம்பிக்கும். அது மட்டும் இல்லை, உங்களுக்கு ஹேருக்கு நீங்கள் கண்டிஷ்னரே போட தேவையில்ல, அவ்வளோ ஒரு சூப்பராக இருக்கும். இப்போ கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்து நம்ம ஸ்கேல்பில் வந்து அப்படியே அப்ளை பண்ணுவோம். அப்ளை பண்ணும்போதே இந்த ஹேர் பேக்கை நீங்கள் அப்ளை பண்ணும்போது அப்படியே ஒரு ஜில்னஸ் அப்படியே ஜில்லுன்னு இருக்கும். ஏன்னா நம்ம வந்து தயிர்லாம் ஆட் பண்ணியிருக்கிறதுனால. அதே மாதிரி நம்ம செம்பருத்தி பூ நம்ம சேர்த்து நம்ம ஹேர் பேக் போடுறதுனால நமக்கு வந்து வெள்ளை முடி வரவே வராதுங்க. நல்லா நம்மளோட ஹேரை வந்து நல்லா கருப்பாக நல்லா திக்காகவும் வச்சுக்கிடும். இப்போ நான் முன்ன ஃபுல்லாமே கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்து நான் வந்து என்ன பண்ணிட்டேன்னா அப்ளை பண்ணிட்டேன் ஸ்கல்பில். அப்படியே நீங்கள் தேய்க்கும் போதே கொஞ்சம் கொஞ்சமாக என்ன பண்ணிருங்கன்னா அப்படியே மசாஜ் கொடுத்துட்டே வந்துருங்க. இப்போ அப்படியே லைட்டாக வகுந்துட்டு நம்ம வந்து உள்ளே நம்ம வந்து அப்ளை பண்ணிடலாம். இப்போ கீழே வர நமக்கு வந்து அப்படியே எடுத்து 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 கொஞ்சம் கொஞ்சமாக நம்ம வந்து அப்ளை பண்ணி முடிச்சிருவோம். மீதம் இருக்குதை நீங்கள் கொஞ்சம் கொஞ்சமாக நீங்கள் ஹேரில் வந்து அப்ளை பண்ணிக்கோங்க. இப்போ நான் ஸ்கேல்பில் ஃபுல்லாமே நான் வந்து அப்ளை பண்ணிட்டேன். அப்படியே ஒரு மசாஜ் மைல்டாக நான் வந்து கொடுத்துக்கிறேன். எப்போதுமே நம்ம ஆயில் தேய்ச்சாலும் சரி, நம்ம ஹேர் பேக் வந்து அப்ளை பண்ணாலும் சரி, லைட்டாக வந்து ஒரு மசாஜ் கொடுத்துக்கோங்க உங்கள் ஸ்கேல்புக்கு. இப்போ நான் வந்து மீதம் இருக்கிறத வந்து ஹேருக்கு வந்து அப்ளை பண்ணிடுறேன்.
நல்ல முனி வர நீங்கள் வந்து அப்ளை பண்ணிடுங்க ஹேருக்கு. ஏன்னா இந்த வெடிப்பு பிரச்சனைலாம் இருந்துச்சு அப்படின்னா சீக்கிரமாக நமக்கு வந்து இந்த ஹேர் பேக் வந்து க்யூர் பண்ணிடும். அதனால வந்து இந்த முனி முடியெல்லாம் உங்களுக்கு வெடிச்சிருந்துச்சு அப்படின்னா நல்லா வந்து அப்ளை பண்ணுங்க. உங்களுக்கு அதிகமாக முடி வந்து கண்டிப்பாக வெடிச்சிருந்துச்சுன்னா லைட்டாக நீங்கள் வந்து கட் பண்ணி விட்டுருங்க. ஏன்னா உங்கள் முடி வந்து வளரவே வளராது. பாருங்க, நான் வந்து நல்ல முனி முடியில வந்து நல்லா அப்ளை பண்ணிட்டேன். இப்போ அப்படியே நான் வந்து கொண்டை போட்டிருந்தேன். நம்மளுடைய ஹேருக்கு வந்து மசாஜ் பண்ணிட்டோம், அப்ளை பண்ணிட்டோம். ஆனால் அப்படியே எடுத்து நல்லா மேலே தள்ளி வந்து நீங்கள் கொண்டை போட்டுருங்க. இது வந்து நல்லா வந்து உங்களுக்கு ஒரு அரை மணி நேரமாவது நீங்கள் நல்லா வந்து ஊற விட்டுருங்க. நமக்கு எவ்வளோக்கு எவ்வளோ நல்லா ஊறுதோ அவ்வளோக்கு எவ்வளோ நல்ல ஒரு பெனிஃபிட் கிடைக்கும். இப்போ அப்படியே வந்து ஒரு அரை மணி நேரம் வந்து நம்ம ஊற விட்டுறலாம்.
இப்போ வந்து நான் ஹேர் வாஷ் பண்ணிட்டு வந்துட்டேன். இப்போ பாருங்க, நம்ம சியாக்கா போட்டு ஹேர் வாஷ் பண்ணும்போது அந்த சின்ன சின்ன துகள்கள் இருக்கதான் செய்யும். நம்ம இப்படி உதறி விட்டோம்னா அது ஆட்டோமேட்டிக்கா என்ன பண்ணும்னா கீழே விழுந்துரும். இப்ப பாத்தீங்கன்னா என்னுடைய ஹேர் வந்து நல்லா கருப்பாகவும் நல்ல ஒரு சைனிங்காகவும் இருக்குது. ஸோ நம்ம வந்து விலை கொடுத்து வந்து என்ன பண்ண வேண்டாம்னா கண்டிஷனர் இப்படிலாம் நம்ம வந்து ஆட் பண்ணவே வேண்டாம். நீங்க எப்படி இந்த ஹேர் பேக் நீங்க யூஸ் பண்ணிட்டு வந்துட்டே வந்தீங்கன்னா ரெகுலரா இங்க பாருங்க, உங்க ஹேரை நல்ல ஒரு கண்டிஷனரா சூப்பரா இந்த ஹேர் பேக் வந்து ஒர்க் ஆகும். சூப்பரா இருக்குங்க. இந்த ஹேர் பேக் வந்து நீங்க வாரத்துக்கு ஒரு முறை இல்ல ரெண்டு முறை கூட நீங்க எடுத்துக்கலாம். சூப்பரான ரிசல்ட்டும் இந்த ஹேர் பேக் வந்து கொடுக்கும். இப்ப பாத்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும் என்னோட ஹேரை நல்லா வந்து ஒரு அடர்த்தியாவும் இருக்குது பாருங்க. நமக்கு வந்து புது புது முடிகள்லாம் சீக்கிரமா என்ன செய்யணும்னா அந்த செம்பருத்தி பூக்கு வந்து வளர ஆரம்பிக்கும். அது மட்டும் இல்ல, நம்மளுடைய ஹேரை வந்து வெள்ளை முடி வராமலும் நம்மளுடைய முடி உதிராமலும் இந்த செம்பருத்தி பூ வந்து நமக்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லா இருக்கும். சூப்பரா இருக்குங்க. கண்டிப்பா நீங்க வந்து இந்த ஹேர் பேக் வந்து நீங்க யூஸ் பண்ணி பாருங்க. தயிர் வந்து நம்மளுடைய டேண்ட்ரஃப் இதெல்லாம் வராம நமக்கு ஒரு ஜில்னஸ் கொடுத்து நம்மளுடைய ஹேர் வந்து நல்ல ஒரு சைனிங்கா நமக்கு வந்து காட்டும்.
இப்போ உங்களுக்கு இப்போ என்னுடைய ஹேர் உங்களுக்கு பார்த்தாலே தெரியும் எப்படி அழகா எவ்வளோ அடர்த்தியாகவும் இருக்குதுன்னு. கண்டிப்பா நீங்களும் வீட்டில் வந்து இந்த ஹேர் பேக் வந்து செஞ்சு நீங்க வந்து அப்ளை பண்ணுங்க. உங்க ஹேருக்கு சூப்பரான ரிசல்ட் கொடுக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா சின்னதா ஒரு லைக்கை தட்டி விடுங்க. உங்க ஃபேமிலி, உங்க ஃப்ரெண்ட்ஸ், சிஸ்டர் எல்லாருக்குமே ஷேர் பண்ணுங்க. Thank you friends.